முடியும். அப்போ வள்ளுவரை நம்ம வந்து திராவிட அடையாளம்னு சொல்லும்போது அவர்கள் இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா அவர் ஆரிய அடையாளம்னு சொல்றாங்க. அதுக்கான சோர்ஸ் அவங்ககிட்ட அதிகம் இருக்குது. திருவள்ளுவர் வந்து ஆரியம் தான் சார்ந்தவர்னு சொல்வதற்கான ஆதாரமாக அவங்ககிட்ட என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து புலால் உண்ணாமை சொல்றாங்க. அப்போ வந்து மாமிச உணவு கூப்பிட சாப்பிடக்கூடாது, மாமிசம் சாப்பிட்றத கடுமையாக இன்னைக்கு சங்கிகள் எப்படி சொல்றாங்களோ அதுபோல் வள்ளுவர் கண்டிக்கிறாரு. அப்போ எங்கால தானே அப்படின்னு அவங்க சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அப்போ அதோட நீங்கள் பொருத்தி பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு பதில் நீங்கள் சொல்லணும்னா, வள்ளுவர் பேசிய புலால் மறுப்பு என்பதே திராவிட கான்செப்ட் தான். அப்போ அது எப்படி நீங்கள் புரியும்? ஆனால் நம்ம நம்ம புலால் உண்ணாமை வந்து நம்ம மாமிசம் சாப்பிட்றத திராவிட உணர்வாக சொல்கிறோம். ஆனால் வள்ளுவர் பேசிய புலால் உண்ணாமை, மாமிசம் சாப்பிடக்கூடாது, அது வந்து ரொம்ப மோசமானது வள்ளுவர் சொல்கிறது திராவிட கான்செப்ட் நம்ம சொல்கிறோம். ஏன் சொல்கிறோம்னா, அப்போ நீங்கள் ஆரியத்தை புரிஞ்சுக்கணும். ஆரியம் காலகட்டத்தில் வேத மரபோட கால வேதத்தின் கடைசி காலத்தில் வள்ளுவர் இருக்கிறாரு. அப்போ வேத காலத்தை முடிச்சு வைக்கிறாரு புத்தர். அப்போ வேதத்தில் அடிப்படை என்னன்னா, வேத காலத்தில் மாமிச உணவு என்பது பிரதானமானது. வேதத்தில் வேதத்தில் மாமிச உணவு தவிர்க்கப்படலை. அதில் சொல்லப்படுற